One year of Hukum, Jailer திரைப்படத்தில் ஹுக்கும் பாடல் வந்து ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருக்கிறத நம்ம சூப்பராக ஒரு தொகுப்பாக நம்ம சேனலில் ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். நீங்கள் காலையில் பார்க்காதவங்க போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு தருணம் பற்றி இந்த பாட்டை எழுதியிருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாருடைய வெறியர் சூப்பர் சுப்பு அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு ட்விட்டரில். ஹுக்கும் வெளியான நாளிலிருந்து பூமி சூரியனை ஒரு முறை முழுதாக சுற்றிவிட்டது. இன்னும் தலைவன் குரலில் என் பெயரை கேட்ட மாய அனுபவத்திலிருந்து மீளவில்லை. Rajinikanth pure, Anirudh always indebted அப்படின்னு சொல்லி தலைவர் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி ஒரு வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. அதாவது குசேலன் திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டாரை பார்த்தோன்னே வடிவேலு அவர்கள் ஒரு ரியாக்ஷன் பண்ணுவார் பாருங்க, அதை அப்படியே இவருக்கு ஏற்ற மாதிரி எடிட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
வணக்கம் சுப்பு.
அண்ணா, அண்ணா, ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
சூப்பர் சுப்பு.
பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக அவருக்கு இருந்திருக்கும் சூப்பர் ஸ்டார் இவருடைய பேரை சொல்கிறது அப்படிங்கிறது. அதுவும் சுப்புன்னு சொல்லி சொன்ன அந்த வார்த்தை இவருக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதை வந்து அப்படியே கரெக்டாக அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு இதில் வந்து எடிட் பண்ணி வடிவேலு அவர்கள் பேரை சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னோடனே சூப்பர் ஸ்டார் இவருடைய பேரை சொல்கிற மாதிரி அப்படியே எடிட் பண்ணி சூப்பராக அதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு தன்னுடைய எக்ஸ் தளத்தில், ட்விட்டர் பக்கத்தில். இதை வந்து நிறையா ரசிகர்கள் லைக் மற்றும் ரீட்வீட் செஞ்சுட்டு வர்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. எல்லாருமே அதில் வந்து கமெண்ட்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடுத்து வேட்டையன் கூலி படத்தில் நீங்கள் ஏதாவது பாட்டு எழுதுறீங்களா, சீக்கிரம் எழுதுங்க, தயவு செஞ்சு கண்டிப்பாக எழுதுங்க, உங்களுடைய வரிகள் அதில் இருக்கணும், உங்கள் லிரிக்ஸ் வந்து கண்டிப்பாக அதில் வந்து இடம் பெறணும் அப்படின்ட்டு எல்லாரும் தங்களுடைய வேண்டுகோளை சூப்பர் சுப்பு அவர்களுக்கு வைக்கிறாங்க. நம்மளும் அந்த வீடியோ வாயில அந்த வேண்டுகோளை வச்சுருவோம் சூப்பர் சுப்பு அவர்களுக்கு. ஏன்னா இத்தனை வருஷமாக அப்படி ஒரு கேரக்டர் எங்கே போனார், இதுக்கு முன்னாடி படங்களுக்கும் அவர் ஏன் எழுதாமல் போனார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு லிரிக்ஸ். அதுவும் ஓ அலும்ப பார்த்தவன், உங்கள் அப்பன் விசில கேட்டவன், ஓ மவனும் பேரனும் ஆட்டம் போட வைப்பவன், பேரை தூக்க நாலு பேர், பட்டத்தை பறிக்க நூறு பேர், குட்டி சுவத்தை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேர், நீ எண்டு காடு வச்சா இவன் ட்ரெண்டை மாற்றி வைப்பான், நீ குழியை பறித்து வச்சா இவன் மலையில் ஏறி நிற்பான். இந்த மாதிரிலாம் வந்து தலைவருக்கு லிரிக்ஸ் எழுத முடியுமா? ஒரு தலைவர் வெறியனால் மட்டும்தான் இப்படி போட முடியும் வார்த்தைகளை. அதை வந்து சூப்பராக செதுக்கி எடுத்திருப்பார் சூப்பர் சுப்பு அவர்கள். அதற்காகவே அவருக்கு நம்ம எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகும். அதனால தான் இவர் இந்த பதிவிலேயே சொல்லியிருக்காரு, ஆல்வேஸ் இன்டெப்டட், எப்போதுமே நான் வந்து அனிருத் அவர்களுக்கும் நெல்சன் அவர்களுக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன் இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்காக, ஒட்டுமொத்தமாக நன்றி அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோட சூப்பர் சுப்பு அவர்கள் வந்து இந்த பதிவை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதனால் ஹுக்கும் வந்து எப்போவுமே இன்னும் அடுத்த பல ஆண்டுகளுக்கு நின்று பேசும். எல்லா ஃபேன் எடிட்ஸ்க்கும் இதுதான் ஹுக்கும் தான். உண்மை, அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே கிடையாதுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. நீங்கள் இவருடைய இந்த பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வர வர நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.